நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாஸ்துராஜா. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது பிரம்மஸ்தானத்திற்கான முக்கியத்துவம் என்ன, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த பகுதி என்னங்கிறத பார்க்கலாம். பிரம்மஸ்தானம் என்பது வாஸ்து சாஸ்திரத்தில் ஒரு முக்கிய கருத்து. இது ஒரு கட்டிடத்தின் மையத்தை குறிக்கிறது. எந்த வகையாக கட்டிடம் இருந்தாலும் இது பொருந்தும். இது மிகவும் புனிதமான மற்றும் ஆற்றல் மிக்க பகுதியாக கருதப்படுகிறது. இது முழு இடத்தையும் ஆட்சி செய்கிறது. வாஸ்துவில் பிரம்மஸ்தானம் ஏன் முக்கியமானது என்பதை இங்கே பார்ப்போம். அதாவது முதலாவதாக இது ஒரு ஆற்றல் மையம். அனைத்து நேர்மறை மற்றும் எதிர்மறை ஆற்றல்களும் ஒன்றிணைக்கும் ஆற்றல் மையமாக பிரம்மஸ்தானம் உள்ளது. இதை நீங்கள் நன்கு கவனிக்க வேண்டும். ஆற்றலை சமநிலைப்படுத்துகிறது. மேலும் இது கட்டிடத்தில் உள்ள ஆற்றலை சமப்படுத்துவதும் இல்லாமல் அமைதியான மற்றும் வளமான சூழலை உறுதி செய்கிறது. பிரம்மஸ்தானம் கட்டிடத்தின் பிரபஞ்சத்துடன் இணைப்பதாக நம்பப்படுகிறது. இது உலகளாவிய ஆற்றலை அனுப்புகிறது. இது ஒரு புனிதமான பகுதியாக கருதப்படுகிறது. தியானம், பிரார்த்தனை அல்லது ஆன்மீக நடவடிக்கைகளுக்கு ஏற்றது. பிரம்மஸ்தானம் பெரும்பாலும் வாஸ்து திருத்தங்களில் கவனம் செலுத்துகிறது. ஏனெனில் அதன் ஆற்றல் சமநிலையை படுத்துவது கட்டிடத்தில் உள்ளதை சிக்கல்களை தீர்ப்பதாகும். நன்றி நண்பர்களே.